இந்த விஷயம் வந்து இதை நான் சொல்லிடுறேன்.
நான் இதை இதை பற்றிய ஒரு கருத்தையும் சொல்ல வேண்டியிருக்குது. Yes, okay okay
ஆர்கே sir சொன்னது ஒரு நாகரிகத்துக்காக, அதாவது ஒரு நாகரிகமான முறைகளை விழிக்கிறது தான் சரியான இருக்கும்.
okay
அதாவது நாம வந்து என்னை வந்து என்னை அண்ணான்னு கூப்பிடுங்க, என்னை அப்பான்னு கூப்பிடுங்க, என்னை மாமான்னு கூப்பிடுங்கன்னு சொல்றது அது சரி, அது வேறு விஷயம்.
ம் ஓகே
ஆனா அடுத்தவங்களை போய் ஸ்டாலின் அங்கிள்னு சொல்றது அது வந்து சரியான விஷயமே கிடையாது.
ம்
ஆக்சுவலா அது வந்து செய்திருக்க கூடாது.
ம்
அவர் அவர் வந்து உற்சாகத்தின் மிகுதியில நிறைய விஷயங்கள் நடந்துக்கிறார். அவர் பேச்சு மட்டும் இல்லை, அவருடைய செய்கைகளும் வந்து அந்த உற்சாகத்தின் மிகுதியால வெள்ளம் வந்தது தான் அது.
ம் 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 ம்
நான் என்ன சொல்றேன், இவருடைய பேச்சுகள் வந்து நீங்க வந்து நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க பாஜக எதிர்ப்பு திமுக எதிர்ப்புன்னு ஆரம்பிச்சிட்டீங்க, புலிவாலை பிடிச்ச மாதிரி தான் ஆக்சுவலா.
ம் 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 ஆமாம் ஆமாம் ம் ம்
அப்போ மாதிரி இதை வன்னியரசு சொல்ற மாதிரி நீங்க அதுக்கெல்லாம் இன்னும் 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 டீகோட் பண்ணி உள்ள ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்து எதனால் பாஜக எதிர்க்கிறேங்கிற சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நிற்கிறீங்க.
ம் ம் ம்
இல்லை நீங்க மேம்போக்கா நான் வந்து ஆட்சி மாற்றம் அல்ல, நான் அரசியல் மாற்றத்தை கொண்டு வரேன்னு சொன்னா நீங்க மேம்போக்காவே இருந்துட்டு போயிடலாம்.
ம் ம் ம்
நீங்க எந்த கட்சி மேல நம்பிக்கை கிடையாதுங்க, நான் வந்து புதிய அரசியலை உருவாக்கன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அவர் எடுத்த எடுப்புல பாஜக எதிர்ப்பு திமுக எதிர்ப்பு கொண்டு வந்துட்டார்.
ஓகே
சொல்லும் போதே பல விஷயங்கள் முரண்பாடு. அதாவது நீங்க ரெண்டுத்தையும் எதிர்க்கலாம், ஆனா பாஜகவுக்கும் திமுகவுக்கும் கள்ள உறவு இருக்கு, கபடதாரிகள்னு சொல்லும் போது அது பெரிய அப்செட் ஆகும். ஏன்னா ஒரு சில இப்ப திமுகவிலே திமுக தலைமைக்கு பிடிக்காத சில பேர் இருப்பாங்க, பாஜகவிலே பாஜக பிடிக்காத சில பேர் இருப்பாங்க.
சரி ஓகே
அவங்க ஒருவேளை இதனோட மாற்றி விஜய்க்கு போடலாமேன்னு ஒரு வரும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பெரிய ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்.
ஓகே ஓகே ஓகே
ஃபார் எக்ஸாம்பிள் விஜயகாந்த் சொல்றார், நான் வந்து விஜயகாந்தோட தம்பிங்கிறார். அப்புறம் அடுத்து என்ன சொல்றாரு, சில பேர் ரிட்டையர்ட் ஆன பிறகு தான் கட்சி ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னார்.
ஆமாம்
ஸோ டோட்டலா முரண் நகை. அவர் சொன்ன ஒரு ஒரு பத்து பதினைந்து நிமிட உரைகளுக்குள்ளே முரண்.
அதில் இப்போ சமீபத்திய செய்தி திரு கமல்ஹாசனிடம் அந்த கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கு. முகவரி இல்லாத கேள்விக்கு நான் பதில் சொல்வது சரியா இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் யாரை சொன்னார்னு இல்லாத போது நான் ஏன் அதுக்கு பதில் சொல்லணுன்ற மாதிரி கேட்டிருக்காரு.
சரி, சரியான வாதம் தான் அது.
சரி, ரைட், நம்ம பேசலாம். திரு ஷியாம் அவர்கள் வந்த பிறகு
ஒரே ஒரே ஒரு நிமிஷம், ஒன்னே முடிச்சிடுறேன். தம்பிக்கு தெரியுமான்னு தெரியல, தலைவான்னு ஒரு படம் வந்துச்சு, அது தெரியுமான்னு தெரியல. அந்த டைம்ல நிறைய சிக்கல். அந்த டைம்ல வந்து ஜெயலலிதா என்ற நபர் வந்து முதலமைச்சராக இருந்தார். அவர்களை வந்து அனைவரும் வந்து அம்மா அம்மா என்று அழைத்து கொண்டிருந்தார். நீங்க அந்த சமயத்தில் அவங்கள ஆண்டின்னு கூப்பிடல, அம்மானு தான் சொன்னீங்க. அம்மானு தான் போயிட்டு அங்கே ஊட்டியில் போயிட்டு நின்னீங்க. அம்மா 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 அம்மானு தான் முறையிட்டு கொண்டிருந்தீங்களே தவிர ஆண்டின்னு கூப்பிடல.
சரி, ரைட், அதை கடந்து வரலாம் நம்ம. நான் திரு ஷியாம் அவர்களோட கருத்தோட வர வர திரு திரு ஷியாம், எஸ், நீங்கள் அதில் ஒரு கருத்து சொல்ல முற்பட்டீங்க.
இல்ல ஒன்றும் இல்லை, ஆர்கே ஆர்கேயோட விளக்கம் தான் அதுதான், என்னோட விளக்கமும் அதுதான்.
அதோடு நம்ம அதை நிறைவு செய்து அடுத்த சப்ஜெக்ட் போயிடலாம். ஆ
அதை தாண்டி வந்துடுவோம். அதை தாண்டினா விஜய் அவர்களின் பேச்சு, விஜய் அவர்களின் பேச்சு தான் மாற்றுத் தலைவரும் சொல்லிட்டாரு, தான் வந்து அடுத்த முதலமைச்சர் கேண்டிடேட், இப்ப இருக்கிற முதலமைச்சருக்கு பதிலாக தான் சொல்லிட்டாரு.
ம் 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 ம்
அப்படி சொல்லும் போது அவர் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் தான்.
ம்
அது சென்ட்ரல் கேள்வியா இருந்தாலும் ஸ்டேட் கேள்வியா இருந்தாலும் கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணும்.
ஓகே
அப்ப இன்னைக்கு நாட்டில் இருக்கிற ரெண்டு பெரிய பிரச்சனைகளை பற்றி அவர் கருத்து சொல்லலை என்பது ஒரு அதிருப்தி.
ம்
இன்னொரு பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னா, வெறும் அதிருப்தி மட்டுமே அரசியலில் வெற்றி தேடி தராதுங்க. இப்போ உதாரணமாக அதிமுக ஆட்சி, அதன் மேல அதிருப்தி என்றால் கலைஞர் வந்து இன்னொரு நெகட்டிவ் கேம்பெயின் கிரியேட் பண்ணி கொண்டு போயிட்டே இருப்பார்.
ம்
இப்போ உதாரணமாக அண்ணா காங்கிரஸ் ஆட்சி பேரில் அதிருப்தி, எங்களோட ஸ்டூடெண்ட் டேஸ், அப்போ இந்திய எதிர்ப்பு போராட்டம், அடுத்தாற்போல விலைவாசி, அரிசி விலை பிரச்சனை, நெகட்டிவ் கேம்பெயினும் ஒன்று ஓடிட்டே தான் இருக்குங்க. இது உலகெங்கிலும் நீங்க பார்க்கலாம்.
ம் ம் ஓகே.
அப்பதான் வாலண்டியர் வருவாங்க. நெகட்டிவ் கேம்பெயின் பண்ணாதான் வாலண்டியர் வருவாங்க. இப்போ ஒபாமா கேம்பெயின் அதுலேயும் இதே தான்.
ம் ஓகே
அப்போ இன்ஸ்பயர் பண்ணணுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஓகே
இன்ஸ்பிரேஷன் யாருக்கு கொடுக்கணும்னா நம்ம கூட்டத்துக்கு வந்திருக்கவங்களுக்கு மட்டும் இல்லை.
ஓகே.
இன்ன இன்னைக்கு வந்து ஃபெசிலிட்டி வந்துருச்சுங்க. நீங்க எல்லாரும் வந்து உடனுக்குடன் செய்திகளை கொண்டு போய் சேர்த்துடுறீங்க. எங்க காலத்துல ஃபெசிலிட்டி இல்லை.
ஓகே. ம்
ஃபெசிலிட்டி இல்லைன்னா ஹைலைட்டை மட்டும்தாங்க மறுநாள் எடுத்து நம்ம பேச முடியும்.
ஓகே.
அப்ப இதுல என்ன ஹைலைட் இருந்ததுன்னா ஹைலைட் ரொம்ப கம்மியா இருந்தது என்பதுதான் என் கருத்து. அதாவது ஆர்கனைசேஷன், கூட்டம், இதை பத்தியே நம்ம விமர்சனமே அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம்.
சரி, ஓகே.
ஆனால் விஜய் பேச்சில் இருக்கிற ஹைலைட், பொலிட்டிக்கல் ஹைலைட், இந்த பொலிட்டிக்கல் ஹைலைட்டை நம்ம வந்து இன்ஸ்பயர் பண்ணி மற்றவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்.
ம் ஓகே.
விஜய் கட்சிக்காரங்களையும் சேர்த்தா நான் சொல்றேன்.
ஓகே ரைட்.
அது வந்து ரொம்ப லேக்கிங்காக தான் நான் ஃபீல் பண்ணேன்.
சரி, பேசலாம். திரு ஸ்ரீனிவாசன் நீண்டாம இருக்காரு, மன்னிக்கணும் திரு ஸ்ரீனிவாசன். இல்லை, அதிமுக இப்போ வந்து ஒரு கிரைசிஸை எதிர்கொள்ளக்கூடிய இடமா இருக்கா? எதிர்கட்சிகளில் முதன்மை இடத்துக்கு வரக்கூடிய இடத்துக்கு திரு விஜய் வருகிறார் அப்படிங்கும்போது அப்போ அந்த எதிர்கட்சி இடத்திலிருந்து யார் மாற்றுங்கிறது தானே பேசிக்கல. அதிமுகவை மாற்றணும்னா யார் வரணுங்கிற கேள்வி வரும்போது இந்த இடத்துல நான் இருக்கிறேன்னு இப்போ திரு விஜய் முன் வர்றாரு, முன் முன்னிறுத்துறார் தன்னை அப்படின்னா எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அதாவது சக போட்டியாளராக தவெகவை அதிமுக கருத முடியாது. காரணம் என்னன்னா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இன்றைக்கு மக்களை தேடி போறாரு. ஒவ்வொரு தொகுதியிலையும் இன்றைக்கு மக்கள் தங்களுடைய நலன்களுக்காக திமுகவை எதிர்த்து அதிமுகவிற்கு பெருவாரியான ஆதரவை தந்து இன்னைக்கு வந்து மக்கள் மிகப்பெரிய அளவுல கூடுறாங்க. இப்ப தவெகவுடைய மாநாடை வைத்து அரசியல் மாற்றம் வந்து விட்டதெல்லாம் சொல்ல முடியாது. இப்ப இவங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எல்லாம் சொல்றாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து அவருடைய அரசியல் பாணி வேறு, இவருடைய அரசியல் பாணி வேறு. இன்னும் நிறைய எம்ஜிஆர் எல்லாம் சொன்னாங்க, நானே எம்ஜிஆர்னு கூட சொன்னாங்க. அப்படி சொன்னவங்க எல்லாமே அதிமுகவிற்கு போட்டியாளர்களா காணப்பட்டாங்க. ஆனா அவங்க வாக்குகள் அடிப்படையில அவங்க மக்கள் வந்து அவங்களை ஆதரவு தெரிவிக்கல. அதிமுக என்பது அதிமுக தலைவர் தலைமை தொண்டர்கள் இருக்கிற அந்த அமைப்புக்குத்தான் தொண்டர்களும் மக்களும் தமிழக மக்களும் கடந்த வரலாற்றுல ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. அதனால எம்ஜிஆர் பேரை சொன்னவங்க எல்லாம் வந்து எம்ஜிஆர் உடைய பக்தர்களாவோ அல்லது எம்ஜிஆர் உடைய வாரிசுகளாவோ மாறிட முடியாது. அதற்கு நிறைய உதாரணம் இருக்குது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா திமுக தான் ஒரு கட்சியை உருவாக்குறதும் திமுக காரணமா இருந்திருக்குது, உருவானதற்கும் திமுக காரணமா இருந்திருக்குது.
சரி,
இன்னைக்கு மதிமுக இருந்து எல்லா கட்சிகளையும் எல்லாம் திமுகவை தான் எதிர்க்கிறாங்க. அந்த வரிசையில இன்றைக்கு வந்து தவெக திமுகவை எதிர்க்கிறாங்க. அதனால வந்து ஒரு மக்கள் வந்து அண்ணா திமுக தமிழக மக்களுக்கு ஆற்றிய நலன்கள், அதனுடைய அரசியல் தொடர்ச்சி, இதெல்லாம் மையப்படுத்தி தான் மக்கள் வாக்கு செலுத்துவாங்க.
அதனால ஒரு மாநாடு, இரண்டாவது மாநாடு போட்டு நாலு ஆண்டு கட்சி ஆரம்பிச்சதற்கு பிறகு அதிமுகவிற்கு இவர் இணையான போட்டியாளர்ன்றத மக்கள் வந்து அதை அதை கருத மாட்டாங்க. இது ஒரு சக அரசியல், அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு, அவர் திமுகவை எதிர்க்கக்கூடிய உரிமை இருக்கு, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே, ரைட்,
ஆனா அதிமுகவிற்கு இணையான தலைவராக உருவாவதற்கு அவருக்கு நிறைய பயிற்சி வேணும். ஏன்னா இப்ப அவர் வந்து மேடை மேடைகள்ல அவர் பேசுறப்ப வந்து புரட்சி தலைவரை முன்னிறுத்துறாரு, அதிமுகவை அடிமைன்ற வார்த்தையெல்லாம் சொல்றாரு.
சரி, பேசலாம், ரைட்,
அவருடைய வளர்ச்சிக்கு அதிமுக ஆதரவு தெரிவிக்குமே தவிர அந்த வசைப்பாடுறதோ விமர்சனத்திற்கோ பதில் தக்க பதில் சொல்றதுக்கு அதிமுக தயாரா இருக்கிறா இருக்குங்கிறத நான் பதிவு செய்யறேன்.
சரி, ரைட். ரவீந்திரன், இந்த இதில் இப்போ என்ன வாய்ப்பு இருக்கு? ஏன்னா அவர் ஒரு கூட்டணி அமைக்க போகிறேன், கூட்டணி ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற வரைக்கும் சொல்கிறாரு. ஆனால் அப்புறம் சஸ்பென்ஸ் வந்து இன்னும் இருந்துட்டு இருக்கும், சஸ்பென்ஸ்லேயே சஞ்சரிக்கணும் அப்படிங்கிறாரு. என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, இருபத்தாறு வாரம் சஸ்பெண்ட் சொல்கிறான், அவருக்கு அந்த உரிமை இருக்குது.
ம்
முத மாநாடு முடிஞ்சதுமே நான் சொன்னேன், அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிறனால ஒரு சதவீத வாக்கு பலம் கொண்ட ஒரு கட்சி கூட வரமாட்டாங்கன்னு சொன்னேன்.
ம்
ஏன்னா அவங்களுக்கு அந்த ஷீட் ஷேரிங் வந்து பெரிய பிரச்சனை. இப்போ யாருமே ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க அரசியலில்.
ஓகே.
தங்களுக்குள்ள வாக்குக்குள்ள பலம் இன்னொருத்தர் கிடைக்கும்னா அவர் நிரூபிக்கப்பட்டவர் இருந்ததுன்னா அவர் முப்பது, நாம் பத்து, சரி எனக்கு ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு இல்லைனாலும் பதினோரு பர்சன்ட் கொடு அல்லது ஒம்பது பர்சன்ட் கொடுன்னு முன்ன பின்ன அது முடிவாகி போகும்.
ம் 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 ம்
அப்போ விஜய்க்கு பலம் என்னங்கிறத அந்த கூட்டணி பேசும்போது அதை முடிவு பண்ணுறதுல பெரிய சிக்கல் வரும்.
ஓகே. ம்
அதில் அது நிற்காது, பிரேக் ஆகும்.
ஓகே.
கமலஹாசன் மூணு புள்ளி ஏழு சதவீத வாக்கு எடுத்திருந்தார்.
ம்
ரஜினியை ஏற்றுக்குவாருன்னு சொன்னால் கமலஹாசன் எதிர்பார்த்தது ரஜினி சிக்ஸ்டி நான் ஃபார்ட்டின்னு எதிர்பார்த்தார்.
ம் சரி.
மூணு புள்ளி ஏழு சதவீத வாக்கெடுத்த கமலஹாசன் தனக்கு ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு தகுதி இருக்குன்னு எதிர்பார்த்தார். ஸோ அது வந்து மெட்டீரியலைஸ் ஆகிறதுக்கு பெரிய கஷ்டம். இப்போ இதே விஜய் வந்து கட்சி ஆரம்பித்ததும் முப்பத்தொம்போது தொகுதி கேண்டிடேட் போட்டு இருபத்தி நாலுலே கமலஹாசன் பார்லிமெண்ட்டுக்கு போட்ட மாதிரி ஒரு வாக்கு பலத்தை நிரூபிச்சிருப்பார்னா big or small whatever maybe அந்த பலத்துக்கு தக்கன அவர் கூட்டணி போகிறதுல எந்த சிரமமும் இருக்காது.
சரி. ம் ஓகே.
இப்போ மீண்டும்